Jai கமண்டலக்காளி. அண்ட சராசரத்தையும் அடக்கியாலும் கமண்டலக்காளியே காலன் கூப்பிடுற சிறை பிடிக்கப்பட்ட சிறுமி என் கண்ணு முன்னாடி வரணும். ஏய் கௌரி, இந்த நேரத்துக்காக உன்னை பார்க்கிற இந்த நிமிஷத்துக்காகத்தான் இப்ப வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கேன்.
தினமும் என்ன பாக்குறதுக்காக எத்தனையோ பேரு காத்துட்டு இருக்காங்க. நான் வணங்குற அந்த அம்மன் மேல பக்தியால பல பேர் வராங்க, பயத்தினால பல பேர் வராங்க, செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தேடி பல பேர் வராங்க. இது எல்லாத்தையும் தாண்டி என்னோட கையாலேயே அழியணும்னு சில பேர் வருவாங்க. இதுல நீ யாரு?
நான் யாரா? இந்த உலகத்துல அடுத்தவனுக்கு கிடைச்சிருக்குன்னு மனுஷன் பார்த்து பொறாமப்படாத ஒரே விஷயம் மரணம். அந்த மரணத்தையே என் காலடியில மண்டியிட வச்சு என் கமண்டலக்காளியின் காலடியில் மடிப்பிச்சை கேட்க வைக்கும் காலன் நான். ஏய் கௌரி, நீ இந்த ஊர் உலகத்தை ஏமாத்தலாம், உன்னை சுத்தி இருக்கிறவங்களை ஏமாத்தலாம், ஆனா உன் புத்தியும் சக்தியும் இந்த காலன் கிட்ட எடுபடாது.
ஏன்னா நீ யாரு, எதுக்காக இந்த ஜென்மத்துல மறுபிறவி எடுத்து வந்திருக்கேனோ என் ஒருத்தனுக்கு தான் தெரியும்.
சரி சொல்லு பார்க்கலாம், என்னை பத்தி நீ எவ்வளவு தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கன்னு.
உன்னோட இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூணையும் தெரிஞ்சவன்னா நீ யாருன்னா உருமாறி வித்த காற்ற அந்த கருமாரியோட அருள் பெற்றவ.
ம்,
இதை என் கமண்டலக்காளி என்கிட்ட எப்பவோ சொல்லிட்டா.
பரவாயில்லையே, என்னை பத்தி நீ சொல்ல ஆரம்பிக்கும் போதே ம் பயங்கரமா இருக்கே.
ஆரம்பம் பயங்கரமா இருந்தா அதோட முடிவு ரொம்ப விபரீதமா இருக்கும். நீ ஏற்கனவே என் முன்னோர்களால போன ஜென்மத்திலேயே பலி கொடுக்கப்பட வேண்டியவ. அப்ப தப்பிச்சிட்ட. ஆனா இந்த ஜென்மத்துல என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது. நீ இருக்கிற ஊர்ல எல்லாரும் உன்னை தெய்வ வாக்கு சொல்ற கௌரியா தான் பாக்குறாங்க.
ம்,
ஆனா எனக்கு தான் தெரியும் உனக்கு அந்த கௌரி அம்மனோட அபரிமிதமான சக்தி இருக்குன்னு. <laughs> இதெல்லாம் எப்படி எனக்கு தெரியும் நினைக்கிறியா? எல்லாம் உன்னோட ஜாதகம். வளர்ப்பிறை நாகபஞ்சமி அன்னைக்கு சுபசுக்கிர ஓரையில் பிறந்த தலச்சம் புள்ள நீ. தலச்சம் புள்ளையா பிறந்து கன்னி பெண் ஆகாத பெண் குழந்தையா நீ இருக்கிறதுனால போன ஜென்மத்துல என்னோட முன்னோர்கள் உன்னை பலி கொடுக்க நினைச்சாங்க. ஆனா நீ அவங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு என் கமண்டலக்காளிக்கு பலி கொடுக்கிற இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்ட. ஆனா இந்த ஜென்மத்துல அதே ஜாதக அமைப்புல பிறந்து இப்ப என்கிட்ட வந்து வசமா மாட்டிக்கிட்ட.
போக போக தானே தெரியும் மாட்டிக்கிட்டது நானா இல்ல நீயான்னு.